வணக்கம் செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வு அறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதினைந்து திங்கக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு ஒடிசா கடலோரம் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தென்மேற்கு பருவமழை அரபிக் கடலோர மாநிலங்கள் உட்பட ஒட்டுமொத்த நாடெங்குமே பெரும்பாலான அதாவது சுமார் அறுபத்தி ஐந்து சதவீத பகுதிகளில் நாடெங்கும் மழை தீவிரமடைந்திருக்கிறது ஒட்டுமொத்தம் நாடெங்கும் பருவமழை தொடங்கி இருக்கிற நிலையில ஒடிசா கடலோரம் நீடிக்கக்கூடிய உருவாக்கி நிலை பெற்று தென்மேற்கு பருவக்காற்றை குஜராத் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கிற காரணத்தினால வலுவான தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி தமிழ்நாடு வரைக்கும் குஜராத் வரைக்கும் நல்ல மழைப்படிவை கொடுத்து வருகிறது அதன் அடிப்படையில் தற்பொழுது மகாராஷ்டிரா கோவாவிலே கனமழைப்படிவு கொட்டி வருகிறது கேரளாவிலும் அதேபோல கர்நாடகாவிலும் அதேபோல ஆனால் முதலிடத்தை பிடித்துக் கொண்டிருக்கும் இடம் மகாராஷ்டிராவின் தெற்கு பகுதி கடலோரப் பகுதி மற்றும் கோவா பகுதி அதை அதைவிட சற்று குறைவான மழைப்பொழிவாக இருந்தாலும் நல்ல மழைப்படிப்புக்கான மிக கன மழைப்படிவை கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும் கொடுத்து வருகிறது அதோட தாக்கத்தின் காரணமாக நீலகிரி மாவட்டத்திலும் வால்பார்களும் கனமழைப்பிடிப்பு பெறுகிறது கன்னியாகுமரி முதல் நீலகி கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்ல மழைப்பிடிவு கொடுத்து அதோட சாரல் லேசான மிதமான சற்று கனமழைப்பிடிவு கூட தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர மாவட்டங்களில் கிடைக்க தொடங்கி இருக்கிறது கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் கூட நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் அதனை ஒட்டி உள்ள மேற்கு மாவட்டங்களிலும் மேற்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது சாரல் மழைப்பொழிவாக அதே போல ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி தெலுங்கானா கர்நாடகாவின் வடக்கு பகுதியில கன மழை பொழிவு நேற்று முதல் தீவிரமடைந்திருக்கிறது ஒடிசா சத்தீஸ்கர் தெலுங்கானா மகாராஷ்டிரா மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் மேற்கு வங்கம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு அதாவது வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் கன மிக கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது இந்த காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி தீவிரமடைந்து தாழ்வு பகுதியாக நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால இது மேலும் ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட தீவிரமடைந்து உள் மாநிலங்கள் நோக்கி அதாவது மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் மற்றும் டெல்லி டெல்லி பகுதியை நோக்கி உள்ளே நகரம் என்பதன் காரணமாக மழை பொழிவு தீவிரமடையும் கண்டிப்பாக ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி அதாவது விஜயவாடா முதல் அதே போல தெலுங்கானாவின் ஒட்டுமொத்த பகுதி கர்நாடகாவின் வடக்கு பகுதி ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா ஒட்டுமொத்த குஜராத் குஜராத்தை விட மகாராஷ்டிரா கோவா தெலுங்கானா கர்நாடகாவின் வடக்கு பகுதி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி ஒடிசா மகாராஷ்டிராவின் உள் பகுதி சத்தீஸ்கர் மேற்கு வங்கம் வடகிழக்கு மாநிலங்கள் இதெல்லாம் மிக கனமழை பொழிவு வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் கொடுக்கலாம் தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் தொடர் மழைப்படிவு இருந்து கொண்டே இருக்கும் அவ்வப்பொழுது கனமழை கொடுக்கும் அதாவது சில நேரம் ஒரே இடத்துல தூரல் மழைப்படிவை கொடுத்து கொண்டிருக்கும் ஒருவேளை இடைவெளி கொடுத்தாலும் இடைவெளி கொடுத்த பிறகு மீண்டும் வரக்கூடிய மழை சற்று கனமாக வந்து பொழியும் ஆக நல்ல மழைப்படிவு வளிமண் அதாவது வங்கக்கடல் நிகழ்வால ஒடிசா தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் சத்தீஸ்கருக்கு கொடுக்க போகிறது தென்மேற்கு பருவக்காற்று ஈர்க்கிற காரணத்தினால குஜராத் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அதுலேயும் குறிப்பாக மகாராஷ்டிரா கோவா கர்நாடகா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் இதெல்லாம் நல்ல மழைப்பிடிப்பு கொடுக்கும் உடனடியாக மேட்டூர் அணை நிரம்பாவிட்டாலும் ஏறு முகத்திற்கு கொடு கொண்டு போகக்கூடிய அளவிலே கர்நாடகா அணையிலிருந்து தண்ணீர் கபினிலிருந்து முதல்ல வர தொடங்கி ஆகஸ்ட் மூன்றிலே கர்நாடகா நிரம்ப தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஆகஸ்ட் எட்டில் கர்நாடகா அணைகள் நிரம்ப கர்நாடக அணையிலிருந்து உபரி நீர் ஆகஸ்ட் எட்டிலிருந்து கிடைக்கப்பட்டு ஆகஸ்ட் இறுதிக்குள் கண்டிப்பாக அணைகளிலிருந்து திறக்கப்படக்கூடிய சாதக நீர் இருப்பாம் ஐம்பது டிஎம்சிஐ என்று எதிர்பார்க்கப்படுகிறது கண்டிப்பாக ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேல் ஐம்பது டிஎம்சி என்ற அளவை மேட்டூர் எட்டு என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் அந்த நேரத்தில் நீர் திறப்பு இருந்தால் அது குறுவை சாகுபடியை அதாவது குறுவை ச அந்த நேரத்தில் தொடக்க முடியாது காரணம் பருவமழை பொழிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அறுவடை வந்துவிடும் இதில் எல்லாம் நினைவில் கொண்டு பொங்கலுக்கு பிறகு அறுவடை வைத்து கொள்ளுமாறு பொங்கல் நாட்களில் அறுவடை வைத்து கொள்ளுமாறு விவசாயப் பயிரை செய்யுமாறு அதாவது நெல் தானியங்களை விதைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது எது எப்படியோ திறக்கும் அளவிற்கு நீர் இருப்பு ஆகஸ்ட் இறுதியில் மேட்டூருக்கு கிடைக்கும் என்றும் செப்டம்பர் அக்டோபரில் கிடுகிடுவென உயரத் தொடங்கும் என்பதையும் இந்த அறிக்கை மூலம் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் இதன் இந்த அறிக்கை மூலம் உறுதிப்படுத்துகிறேன் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை பின்மழை என்றும் வடகிழக்கு பருவமழை தென் மாநிலங்களுக்கு குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு மிக சிறப்பாக இருக்கிறது என்றும் கடலோர மாவட்டங்களுக்கு ப்ளஸ் ப்ளஸ் என்ற மழைப் பிரிவும் உள் மா உள் மாவட்டங்களுக்கு சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவும் தமிழ்நாட்டில் இருக்கும் என்றும் ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை பின்மடையாக இருக்கும் என்றும் வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கும் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது தற்பொழுது பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களில் மட்டும் சற்று தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை நீடிக்கிறது தென்மேற்கு பருவமழையை தொடக்கிய நிகழ்வு செயலிழந்து விட்ட காரணத்தினால தென்மேற்கு பருவக்காற்று தற்பொழுது தென் மாநிலங்களிலும் வங்கக்கடலோரம் அரபிக் கடலோர மாநிலங்களிலும் திசை மாறி மழை பொழிவை ஏற்படுத்தி வருகிறது இந்த நிகழ்வு வட மாநிலங்கள் வழியாக பாகிஸ்தானுக்கு செல்லும்பொழுது பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொடிவை வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல் கொடுக்கும் அது அதுவரை இருபத்தி ரெண்டாம் தேதி வரை தமிழ் தமிழ்நாடு உட் தமிழ்நாட்டின் மேற்குத் தொடர்ச்சி மலை உட்பட கேரளா கர்நாடகா உட்பட ஒட்டுமொத்த தென்னிந்தியா உட்பட ஒட்டுமொத்த தென்னிந்தியா உட்பட வடகிழக்கு மாநிலங்கள் உட்பட நல்ல மழைப்பிடிவை பெற இருக்கிறது தற்பொழுது பதினைந்து பதினாறு தேதிகளில் கேரள எல்லையோர மாவட்டங்கள் தமிழ்நாட்டின் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொடிவை மலைப்பகுதிகளிலையும் கணவாய் பகுதிகளிலையும் கொடுக்க போகிற நிலையில் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை சாரல் மழைப்பொழிவு கணவாய் காற்று பகுதிகளிலையும் மலைப்பகுதிகளில் மிதமானது முதல் சற்று கனமழையும் கனமழைப்பொழிவு அவ்வப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த ஆய்வு தெரிவித்துக்கொண்டு தொடர்ந்து மாறுதல் அப்டேட்ஸ் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அதே போல காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பொழிகுன்ற மழை தற்பொழுது கபினி அணையை நிரப்பி அங்கிருந்து ரெண்டு டிஎம்சி அளவு தண்ணீர் திறந்து விடப்படக்கூடிய சூழல் இருக்கிற நிலையில் பதிமூணு டிஎம்சி இருப்பிருக்கக்கூடிய அணை பதினைந்து பதினேழு பத்தொன்பது இருபத்தி ஒன்று என்று கிடுகிடுவென்று இரண்டு ரெண்டு டிஎம்சியாக உயரும் ஒரு டிஎம்சி அது குறைந்தபட்சம் சில நாட்கள் கிடைத்தாலும் கிடுகிடுன்னு கொஞ்சம் கபினி அணை கிடைக்க கேஆர்எஸ் மற்றும் ஹேமாவதி அணைகள் ஆகஸ்ட் மூன்று ஆடிப்பெருக்கில் இருக்கிற நிலையில அதிலிருந்தும் நீர் பெற்று மேட்டூர் ஏறுமுகத்துக்கு போகும் அதே போல பவானி சாகர் பவானி சாகர்ல இன்றைக்கு பெய்யக்கூடிய மழை நாளைக்கு பெய்யக்கூடிய மழை நீர்வரத்தை அதிகரிக்கும் அதேபோல சோளையாறில் நேற்றே நல்ல மழை பொழிவு வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு நல்ல பொழிவு இருக்கிற நிலையில் பரம்பிக்குளம் மற்றும் ஆழியாறு போன்ற பகுதிகளுக்கு நல்ல மழை பொழிவை கொடுத்து பிடிப்பு பகுதிகளுக்கு நல்ல மழை பொழிவை கொடுத்து அடை மட்டத்தை உயர்த்தும் அதேபோல் முல்லை பெரியாறு மற்றும் பெரும்பாலும் கன்னியாகுமரியில் முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் மூன்று நாள் நல்ல பொழிவும் அதற்கு பிறகு சீரான லேசான மிதமான பொழிவு இருக்கும் என்பதனால தென்மேற்கு பருவமழை ஒரு நம்பிக்கை கொடுத்து பின்மழையாக நிறைய மழை கொடுத்து அணைகளுக்கு போதுமான இருப்பை ஏற்று பின்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை தொடர்ந்து ஐவரை கூடங்க இணைந்திருந்து திட்டமட்ட வேளாண்மை செய்து அவர் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி